அண்ணன்ட்ட கேட்டேன் நான். மேக்ஸிமம் ஒரு 15 கேட்டேன்.
ம்.
15க்கு மேலே கறக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. வீடியோவிலும் அப்படி தான், நேர்லேயும் அப்படி தான்.
ஆ.
அண்ணன் எப்பவும் கரெக்டாக தான் பேச.
இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை ஈரோடு மார்க்கெட்டுங்க, கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் வந்துருக்குங்க.
ஓகேண்ணா.
இன்னைக்கு மொத்தமா ஒரு 6 மாடு தான் எடுத்துங்கன்னா ஸ்ரீ ரெண்டாயிரம் எடுத்து நம்ம போடுற முதலீடு வந்து நல்லா இருக்கும், நல்லா கறவையில் இருக்குன்றதை எடுத்து கொடுக்குறாங்கண்ணா.
ஆ ஆ
அது இல்லாம அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டுக்கு ஒரு வேல்யூபுல்லா இருக்குனுங்க. ஒரு 5 லிட்டர் ஒரு 6 லிட்டர் கறந்து ஃபார் டேக்கு ஒரு 5-6 லிட்டர் கறந்து அது ஒன்றும் யூஸ்ஃபுல்லா இல்லைங்க.
கம்மியாக கிடைக்கும்.
அதாவது எடுக்க வரப்ப நம்ம ஒரு ஃபீலா வருவோம், எடுத்து முடிச்சுட்டு அதே ஃபீலா தான் போகணும். இந்த மாடை பொறுத்த வரைக்கும் பல பேர் பல விதமா ரேட்டு சொல்லுவாங்க, மாட்டை பத்தி சொல்லுவாங்க. அது வந்து எல்லா ஒரு பொருள் வாங்கினது ஒரு இயல்பான விஷயம். இந்த மாட்டை கொண்டு போய் நீங்க பால் கறக்கிறப்பதான் என்னோட நம்பிக்கை உங்களுக்கு. சரி, எனக்கு தேடிதான் வரும். ஓகே,
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
தஞ்சாவூர்லேருந்து வந்துருக்கோம் ப்ரோ.
தஞ்சாவூர்லேருந்து.
ஆமாம் ப்ரோ.
எத்தனை கிலோமீட்டர் வருது இந்த ஈரோடு சந்தை உங்களுக்கு?
இங்கேருந்து 160.
160 கிலோமீட்டர். எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்க?
காலையில் 3 மணிக்கெலாம் வந்துட்டேன்.
3 மணிக்கெலாம்.
ஈரோடுக்கு வந்துட்டேன்.
ஓகே.
அங்கேருந்து இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், 3:30க்கெலாம் இங்கே வந்துட்டேன்.
ஆ என்ன ரீசனாக ஜெர்சியை செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
வந்துட்டு தான் நமக்கு தஞ்சாவூர்னா கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் செட் ஆகும், பராமரிப்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம், டக்குன்னு மேய்க்க போனாலும் மேய்ச்சிக்கலாம், வெயில் நேரத்தில் மேயும்.
ஆ ஓகே. ம்.
அந்த மாதிரி பர்பஸ்க்காக இதை எடுத்திருக்கோம்.
நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
இப்போ நான் வந்து மேக்ஸிமம் இதுதான் பார்த்துட்டு இருக்கேன். நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
இப்போ விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. Okay okay. வீட்டுக்கிட்ட மாடு இருக்கா எப்படி?
மாடு இருக்குது, நம்மள்ட்ட ஒரு 3 இருக்குது.
எத்தனை வச்சிருக்கீங்க? 3 இருக்கு.
ம்.
அது ஜெர்சியேவா?
அது ஒரு ஹெச்எப்பு, 2 ஜெர்சி இருக்குது.
ம். Okay okay.
ம்.
என்ன கறவையில் கேட்டீங்க?
அண்ணன்ட்ட கேட்டேன் நான். மேக்ஸிமம் ஒரு 15 கேட்டேன்.
ம்.
15க்கு மேலே கறக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆ
அண்ணன் 15ன்னு சொல்லலை, அதுக்கு மேலே கறக்கும். நம்ம பராமரிப்பில் தான் இருக்குது எல்லாமே.
Okay okay.
அதனால ஜெர்சியை எடுத்திருக்காங்க.
அண்ணாவை எப்படி தெரியும்? எப்படி வந்தீங்க?
யூடியூப்பில் பார்த்தா பண்ணேன்.
யூடியூப்ல பார்த்து.
ம்.
அண்ணா எப்படி எடுத்து கொடுக்குற பார்த்துருப்பீங்க வீடியோ, உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் நல்லா எடுத்து தராங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனை.
ஃபர்ஸ்ட் வந்தாருங்க.
ஆ
ம்.
ஒரு மாடு விலை பேசுறது அண்ணாவே கேளுங்க.
ம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு மாடு விலை பேசுறதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு.
2 மணி நேரம் ஆச்சு.
ஆ
ஒரு மாடு ஒரு கருப்பையில எடுத்து கொடுத்தீங்க, பெரிய மாடா ஒரு அவசரமா போயிட்டே இருங்க.
ம்.
ஒரு மாடு கேளுங்க, அதை எடுத்து கொடுத்தது பயங்கர இதாகி போச்சுங்க.
ம்.
ம்.
அந்த ஒரு மாடு எடுத்து நம்ம 10 மாடு எடுத்துருக்கலாங்க.
ஆ
ஆனா அவருக்கு அந்த மாடு தான் வேணும்ட்டாருங்கண்ணா. அவர் பிக்சடா ஒரு விலையை சொல்லிட்டாருங்க மாட்டுக்காரங்க.
ஓகே ஓகே. ஆ
இருந்தாலும் நம்ம போராடி அடிச்சு பிடிச்சி வாங்கி கொடுத்துச்சுங்கன்னா அவரு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் ஆகுதுன்னா நம்ம ஒரு ஆஃபீஸ்ல இருக்காரு, அதான் ஒரு 4 மணிக்கே கிளம்பிட்டாருங்கண்ணா.
சரி சரி. ம். ஸோ அவர் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மாடு.
எடுத்துட்டு போயிட்டாரு.
எடுத்துகிட்டு போயிட்டார்.
Okay okay.
அவர் கூட இருந்தாருங்கண்ணா.
இப்போ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்புறம்?
ஆ, பிடிச்சிரும்.
சரி சரி சரி.
ம்.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ கறந்தா ஓகே இந்த மாடு?
மேக்ஸிமம் எனக்கு 15க்கு மேலே, 15 கண்டிப்பாக கறக்கும் நம்பிக்கை இருக்குது.
15க்கு மேலே தான். ஆ ஆ. சரி, நம்பி வரலாமா? இவரை நம்பி வரலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வரலாம்.
உங்களுக்கு அனுபவம் எப்படி இருக்கு? ஏன்னா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நேரில் எப்படி இருக்கு, எப்படி கஸ்டமருக்கு பழகுறாரு?
ம். இல்லை இல்லை இல்லை, வீடியோவிலும் அப்படி தான், நேர்லேயும் அப்படி தான்.
ஆ ஆ.
அண்ணன் எப்பவும் கரெக்டாக தான் பேசுவார்.
சரி ப்ரோ.
சரத்குமார்.
சரத்குமார்.
ம்.
நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா? நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
நான் மட்டும்தான் வந்தேன்.
நீங்கள் மட்டும் தான் வந்தீங்க.
ஆ.
வண்டியெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாரா? எப்படி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாரு.
ஆ, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆ.
சரி சரி ப்ரோ.
சரி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்?
இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை ஈரோடு மார்க்கெட்டுங்க, கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் வந்துருக்குங்க.
ஓகேண்ணா.
நான் இன்னைக்கு மொத்தமாக ஒரு 6 மாடு தான் எடுத்துங்கண்ணா.
ஆ ஓகேண்ணா.
ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ரெண்டுமே ரெண்டா லாக்டேஷன்.
ரெண்டாவது லாக்டேஷனுங்கண்ணா.
ஒன்று நிறைய மடி வச்சிருக்கு, ஒன்று கம்மியாக இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாண்ணா. ஒன்று ஒரு மீடியமாக கண்ணு போட்டிருக்கண்ணா. ஒன்று ஒரு 10-12 நாளில், இது ஒன்று ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க.
ஆ சரி சரிண்ணா. இது ரெண்டுமே கொம்பு டைப்பு தான்.
ரெண்டுமே கொம்பு டைப் நல்லா மழைக்கு வெயிலுக்கு தாங்குற மாதிரி கேட்டாருங்கண்ணா. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கேன்.
ஆ
நல்லா ஃபேட்டஸ்ன போகிற மாதிரி கேட்டாருங்கண்ணா. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து அவர் கேட்டதே ஜெர்சி தான் கேட்டாருங்கண்ணா.
சரி.
நான் கூட ஹெச்எஃப் கிராஸ் எடுத்துருங்களான்னு கேட்டேன். இல்லைன்னா ஹெச்எஃப் வேண்டாம், எனக்கு ஜெர்சி மட்டும் தான் வேணும்னு கேட்டாங்கன்னா அந்த ஜெர்சி மட்டும் எடுத்து கொடுத்துருங்க.
ஆ இப்போ இந்த ஜெர்சி மாடலில் எவ்வளோ கறவை கிடைக்கும் இந்த மாடு?
இந்த ஜெர்சி மாடு உங்களுக்கு ஒரு 15 லிட்டர் விடாதுங்கண்ணா.
15 ரெண்டு வேலைக்கும்.
15 லிட்டர் விடாது, ரெண்டு வேலையும் சேர்த்திங்க.
ஆ
இதுவும் ஒரு 15-16 லிட்டர் கறக்குங்கண்ணா. இன்னும் மடி வைக்கலைங்க.
ஆ
மடி வச்சா தெரியுங்கண்ணா. இது இன்னும் ஒரு 15-16 லிட்டர் விடுங்க, விடாதுங்க. ரெண்டு மாடு சேர்த்து ஒரு 30 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாங்கண்ணா.
ஏ ரெண்டுமே கேரண்டே 30 கறக்குன்றீங்களா?
30 லிட்டர் கறக்குங்கண்ணா. அவர் எல்லாமே செக் பண்ணிட்டேன்.
இது எல்லாமே செக் பண்ணிட்டீங்களா?
காம்பு செக் பண்ணிட்டேன், பல்லு பிடிச்சி பார்த்துட்டுங்கண்ணா, சுழி செக் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ ஓகேண்ணா.
நல்லா கொம்பு டைப்புங்கண்ணா. எல்லாம் கரெக்டாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்கீங்க.
அவங்க எந்த மாதிரி நான் கேட்டாங்க?
ஆனால் அவன் கேட்டது வந்து ஜெர்சி டைப்ல ஒரு ரெண்டாவது லாக்டேஷன்ல மெயினாக கறவைக்கு எதிர்பார்த்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கறவையில் இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்குறீங்க.
ஓகே. இது 15 லிட்டர் கறவைனா எப்படி நான் செக் பண்ணுறீங்க, எப்படி பார்த்து வாங்குறீங்க?
ஆனால் பிரீடு வைஸ் பார்ப்பேன்னா பல்லு பிடிச்சி பார்ப்பேங்க, மாடு லென்த்து ஹைட்டு வெயிட் பார்ப்பேங்கண்ணா, நல்லா காம்பு இடைவெளி பார்ப்பேங்கண்ணா, நல்லா குட்டை காம்பா நீட்டு காமான்னு காப்பேன்.
பிரீடு. ஆ ஓகேண்ணா. ஆ
இங்கே பாருங்க, அந்த மூஞ்சோ டைப் கொம்பு டைப் பாருங்க, ரிங்கு டோப்பு கொம்பு வளைஞ்ச மாதிரி இருக்குதுங்க.
ஆ
இதனால பிரீடு வைஸுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி கொம்புல அமையுங்க. இங்கே பாருங்க, இந்த கொம்பு டைப் பாருங்க, கரெக்டாக வளைஞ்ச மாதிரி இருக்குதுண்ணா.
இப்போ இது மாடு எடுக்கிறா என்னென்ன மேக்ஸிமம் பார்ப்பீங்கண்ணா?
ஆனால் பல்லு பிடிச்சி பார்ப்பேங்கண்ணா. பல்லு எதுக்கு பார்க்குறேன்னா மாடோட வயசுக்குங்க.
ஓகேண்ணா.
அது எப்படி ஃபுட் எடுத்துருக்குன்றதுக்காக பல்லு பிடிச்சி பார்க்குறேங்க.
ஆ ஓகேண்ணா.
நல்ல மாடு வந்து ஆரோக்கியமா இருக்குதான்னு செக் பண்றேங்க. மாடு ஒரே லென்த்தா இருக்குதா அதையும் பாக்குறேங்கண்ணா.
ஆ
நல்லா காம்பு இடைவெளி இருக்குதுங்களா கறக்கிற தகுந்த மாதிரி, அதனால காம்பு இடைவெளி பார்ப்பேன்.
ஆ
நீட்டு காம்பு குட்டை காம்பா இருக்குது அதையும் செக் பண்ணுவேங்க.
ஓகேண்ணா.
சுழி கேட்டாங்கன்னா சுழி செக் பண்ணி கொடுப்பேன். சுழி தேவைன்னா சுழி செக் பண்ண மாட்டேன்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ அவங்க சொல்கிற கறவை எடுத்து தருவீங்களா எப்படிண்ணா?
அவங்க சொல்ற கலவைக்கு அவங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி தான் எடுத்து கொடுக்க முடியுங்க. அது இல்லாம அவங்களுடைய பர்பஸ் தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே.
அவங்க எந்த மாதிரி யூஸ் பண்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம்.
இல்லை சில பேர் வந்து ஃபார்ம் டைப்புக்கு வந்து கேட்பாங்க, சில பேர் வீட்டு தேவைக்கு கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி எடுத்து தருவீங்களா எப்படிண்ணா?
ஆமா ஆமாங்க. ஃபார்ம் டைப் கேட்டாங்கன்னா ஃபார்ம் டைப்புங்க, வீட்டு தேவை கேட்டாங்கன்னா வீட்டு தேவைங்கண்ணா.
ஆ
ஃபார்ம் டைப்ல இருக்கிறவங்களுக்கு வீட்டு தேவைக்கு எடுத்து கொடுத்தா கட்டுப்படி வராதுங்க. ஏன்னா ஒரு ஃபார்ம்ல ஒரு 20 லிட்டர் மேக்ஸிமம் கறந்தாதான் அவங்க செட் பண்ண முடியுங்க.
ம் ஓகேண்ணா.
ஒரு வீட்டு தேவைக்குன்னா ஒரு 15 லிட்டருங்க. அவங்க மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்க.
இல்லை மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாவது எடுக்கிறீங்க அதிகமாக, எதனால அப்படி எடுக்கிறீங்க?
மேக்ஸிமம் ஒரு 10 லிட்டர் 2000 எடுத்து நம்ம போடுற முதலீடு வந்து நல்லா இருக்கும், நல்லா கறவையில் இருக்குன்றதுக்காக எடுத்து கொடுக்குறாங்கன்னா.
ஆ
அது இல்லாம அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டுக்கு ஒரு வேல்யூபுல்லா இருக்கணுங்க.
ஆ
அடுத்த கண்ணுக்கு அடுத்த கண்ணுக்கு பால் இன்க்ரீஸ் ஆகுங்க. அதுக்கு மாதிரி எடுத்து கொடுத்துருக்குங்க.
சரி சரி. ஓகே ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு ரெண்டாவது கண்ணுக்கு மேக்ஸிமம் கால்சியம் ப்ராப்ளம் வராதுன்னா இந்த ப்ரொப்புலஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்க, அதுவும் வராதுங்க.
ஆ ஆமாம். ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த சந்தையில் எப்படி நான் வரும் மாடுங்க?
இந்த சந்தையில் எல்லா டைப்பான மாடு வரும்னா ஜெர்சி வரும், சிந்தி வரும், ஹெச்எஃப் வரும், ஹெச்எஃப் கிராஸ் வரும், சிந்தி கிராஸ் வரும், ஏபிசி வரும், ஹெச்எஃப் டாப் குவாலிட்டி வரும்னா சந்தை ஒன்றும் பிரச்சனை இல்லைனா ஒரு சவுத் இந்தியன்ல பிக்கஸ்ட் மார்க்கெட்டுங்க.
சரி. ஆ ஏன்னா தமிழில் சொல்லப்போனால் இதுதான் வந்து பெரிய சந்தை.
ஆமா ஆமா, ஒரு பிக்கஸ்ட் மார்க்கெட்டுங்க. சவுத் இந்தியன்ல ஒரு பிக்கஸ்ட் மார்க்கெட்டுங்க. ஏன் பிக்கஸ்ட் மார்க்கெட்னா எல்லா டைப்பான மாடு வரும், எல்லா தேவைக்கும் இதுல பூர்த்தி ஆகும்.
ஆ ஆ
ஒரு ஃபார்ம் டைப்புக்கு வரும், ஒரு வீட்டு தேவைக்கு வரும், ஒரு அழகா ஒரு மாடு வாங்கி போய் வளர்க்கலான்றவங்களுக்கு இந்த சந்தை பெஸ்டா இருக்கும்.
ஆ.
அது மாதிரி எல்லா டைப்பான மாடு இங்க வருங்க.
சரி, இப்போ இந்த சந்தைக்கு வரணும் எவ்வளோ நேரத்துக்கு வரணும்ண்ணா?
சந்தைக்கு வரதா காலையில ஒரு 4 மணிக்கு வந்தா போதுங்கண்ணா. 4 மணில இருந்து ஆரம்பிச்சிருதுங்க.
4 மணிக்கு வந்தா சரி சார், எவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்கணும்ண்ணா?
ஒரு 10 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
10 மணி வரைக்குமா?
ஆமாங்க.
இப்போ வந்து ஃபார்ம் டைப்புக்குனா எந்த மாதிரி செலக்ட் பண்ணுவீங்கண்ணா?
நான் ஃபார்ம் டைப்புக்கு அவங்க எந்த மாதிரி ஃபார்ம் போறாங்க, ஹைடெக் ஃபார்மா, ஒரு மீடியமான ஃபார்மா, இல்ல ஒரு 10 மாடு வச்சு ஒரு ஃபார்ம் சொல்றாங்களா, 20 மாடு வச்சு ஒரு ஃபார்ம் சொல்றாங்களா, ஒரு 50 மாடு வச்சு ஒரு ஃபார்ம் சொல்றாங்களா, 100 மாடு வச்சு ஃபார்ம் சொல்றாங்களா, வித்தியாசம் இருக்குதுங்க.
ஆ. ஆ.
மொத்தமா 10 மாடு வச்சு ஃபார்ம் பண்ணுவாங்க. அது ஒரு வகையான ஃபார்ம். அதாவது எப்படின்னா தீனி வந்து அவங்க தண்ணியில மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, நிழல்ல கட்டிடுவாங்க.
ம்.
அவர் நைட்ல மட்டும் தேவைன்னா உள்ள பிடிச்சி வந்து கட்டுவாங்க, தட்டு போட்டுருவாங்க, பில்லு போட்டுருவாங்க.
ஆ.
இன்னொரு ஃபார்ம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 15 மாடு வச்சிருப்பாங்க. அதுல எல்லா டைப்பான மாடும் இருக்கும்.
ம்.
அது ஒரு மாதிரி தீனி போட்டு அது ஒரு இடத்துல கட்டி வச்சிருப்பாங்க. மீண்டும் வந்து நைட்டுக்கு வேணா உள்ள போட்டு வந்து கட்டிடுவாங்க, ஓப்பன் வெளியில விட்டு வச்சிருப்பாங்க.
ஆ. சரி.
இன்னொரு வகையான ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா மாடு வந்து ஒரு 50 மாடு 100 மாடு செட் பண்ணுவாங்க. மாட்டுக்கு மூக்காங்கயிறு போட மாட்டாங்க, ஓப்பன் வெளியா இருக்கும்.
ஆ.
எல்லாமே அந்தந்த டைமுக்கு வரும் பால் கறக்கிறது. அதுல வந்து ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைலோஜியோ டிஎம்ஆரோ அதுல வந்து ஃபீடு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ.
ட்ரையா தான் கொடுப்பாங்க.
ஆ.
24 ஹவர்ஸ் வாட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. ஒரு மேக்ஸிமம் ஒரு பெரிய லெவல் ஒரு 30 லிட்டரு 35 லிட்டர் 40 லிட்டர் கறவை இருக்கிற மாடெல்லாம் ஒரு 200 லிட்டர் தண்ணி குடிக்கிற மாதிரி செக் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு ஃபார் டேக்கு.
ஓகேண்ணா.
அதெல்லாம் தண்ணி குடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு கறவை வருங்க.
இப்போ அவங்க தேவை க்ளீனாக அந்த மாதிரி எடுத்து வந்துடுவீங்களா?
ஆமா ஆமா, அவங்க தேவைக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
சரி சரிண்ணா.
பெரிய ஃபார்ம் இருக்கிறவங்களுக்கு சின்ன மாடு எடுத்து கொடுக்கக்கூடாது. சின்ன மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு பெரிய சின்ன மாடு யூஸ் பண்றவங்களுக்கு பெரிய மாடு எடுத்து கொடுக்கக்கூடாதுங்க.
சரி சரிண்ணா. இப்போ வந்து எல்லா பட்ஜெட்ல எடுத்து கொடுப்பீங்களா?
ஆமாண்ணா, இந்த வாரம் எடுத்தது எல்லாமே மீடியமான பட்ஜெட்டுங்க தானே.
ஓகேண்ணா.
எல்லாமே ஜெர்சி மாடு தான் எடுத்திருக்கீங்க.
ஆ.
அதனால அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கீங்கண்ணா.